வருங்கால அரசு ஆசிரியர்களுக்கு வணக்கம். பேப்பர் 1 பேப்பர் 2 மிக சிறப்பாக பண்ணியிருக்கோம், தரமாக ரிசல்ட் கொடுத்துருக்கோம். நமக்கு கீழே இருக்க ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்க. பேப்பர் 1 பேப்பர் 2 எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, மேம் ஒரே மாதம் சவால் பேட்ச் அதுவே இவ்வளோ சூப்பராக பண்ணிட்டோம், 100 மார்க் 110 மார்க்லாம் எடுத்திருக்கோம். இந்த எஸ்டிடி இன்னும் சிறப்பாக பண்ணுவோம், ஏன்னா இது நியமன தேர்வு, போஸ்டிங் ஆர்டருக்கான தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இன்னொன்று 2026 மிக விரைவில், 2026னா அது ஜனவரியாக இருக்கலாம், பிப்ரவரியாக இருக்கலாம், மிக விரைவில் எஸ்டிடி எக்ஸாம் கால்ஃபர் பண்ண போகிறாங்க. 2500 வேகன்சி பக்கத்து வரப்போகுது, சரிங்களா? 2500 வேகன்சிக்கு மேலே வரப்போகுது. நான் ஒரு ஆவரேஜாக 2000 போட்டு வச்சிருக்கேன், சரிங்களா? ஒரு ஆவரேஜாக நான் 2000 போட்டு வச்சிருக்கேன். எஸ்டிடி எக்ஸாம் மிக விரைவில் வரப்போகுது, 2026 கன்ஃபார்ம் நடக்கும், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால தான் எல்லா பேட்சும் ஸ்டாப் பண்ணிட்டு இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கு என்ன மேம் தகுதி, கல்வி தகுதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பேப்பர் 1 பாஸ் பண்ணிருக்கணும், அதான் கல்வி தகுதி. நுழைவுச்சீட்டு மாதிரி என்ன அந்த நுழைவுச்சீட்டு அப்படின்னா பேப்பர் 1 நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணும், இதுதான் உங்களுக்கு கல்வி தகுதி, சரிங்களா? ஆல்ரெடி மேம் நான் பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டேன். கவர்மெண்ட்ல முன்னாடி சொன்னாங்க இல்லையா, டிகிரி முடிச்சவங்க கூட, ஐ மீன் பிஎட் முடிச்சவங்க கூட நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2 எழுதிக்கலாம்னு சொன்னாங்கல்ல, அந்த டைம்ல நான் பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருந்தேன். நான் எலிஜிபிள் அப்படின்னா இல்லை. பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், அப்போ மட்டும் தான் நீங்கள் எஸ்டிடி எக்ஸாம் எழுத முடியும், சரி? அகத்தியர் அப்படின்ற நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான ப்ரொசீஜர் என்னென்ன அப்படின்றது பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு இது ஒன்லி ஃபார் ஆன்லைன், சரிங்களா? Only for online, all over Tamil Nadu அப்படின்றத தாண்டி ஆல் ஓவர் வேர்ல்டு மாறிடுச்சு இப்போ. ஏன்னா போன எஸ்டிடிலேயே சுகுணியெல்லாம் துபாயில தான் பாஸ் பண்ணாங்க, சரிங்களா? துபாய், சிங்கப்பூர், மலேசியா இங்கெல்லாம் இருந்து தான் பாஸ் பண்ணாங்க. அது எப்படி இவங்களும் அங்கேருந்து எப்படி இங்கே எக்ஸாம் எழுதுவாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் கணவரால் நாடு கடத்தப்பட்டவங்க, சரிங்களா? மேரேஜ் ஆகி போயிட்டாங்க, 2013 பாஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மேரேஜ் ஆகி போயிட்டாங்க, கிட்டத்தட்ட இனிமேல் என்ன கால்ஃபர் பண்ண போறாங்க, இனிமேல் எப்படி எக்ஸாம் எழுத போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. திருப்பி ஒரு எஸ்டிடி எக்ஸாம் ஒன்று வரும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்துச்சு. ஸோ எக்ஸாம் எழுதுனாங்க, போஸ்டிங் ஆர்டர் வாங்கிட்டாங்க. இப்போ இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அகத்தியர் அப்படின்ற நியூ பேட்ச் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம் இந்த வருஷத்துக்கான எஸ்டிடி எக்ஸாமுக்கு. ஒன்லி ஃபார் ஆன்லைன் தான், யார் வேணா அட்டன் பண்ணலாம், எல்லாருமே அட்டன் பண்ணலாம். தான் இதுக்கு கல்வி தகுதி சொல்லியாச்சு. பேப்பர் 1 நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணுன்றது. நெக்ஸ்ட் ஓஎம்ஆர் ஷீட் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம். அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை ஒரு 30 ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. வாரம் வாரம் அதில் டெஸ்ட் எழுத போறீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, என்ன படிக்கணும்? இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சினா தமிழ் படிக்கணும், மேத்ஸ் படிக்கணும், ஜிகே படிக்கணும். இந்த எஸ்டிடி எக்ஸாம் என்ன படிக்கணும் அப்படின்னா தமிழ் படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும், மேத்ஸ் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், சோசியல் படிக்கணும். இது அஞ்சுமே படிக்கணும். அஞ்சுமே படிக்கணுமா? படித்து முடிச்சிட முடியுமா அப்படின்னா நாங்கள் இருக்கோம், விகேஆர் மாதிரி நாங்கள் இருக்கோம். இந்த அஞ்சையும் பக்கவாக நான் முடிச்சு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் எவ்வளவு படிக்கணும்? ஏன்னா எஸ்டிடி எக்ஸாம் அப்படின்றது செகண்ட் கிராஜுவேட் டீச்சர், 1வதுலேருந்து 5வது வரைக்கும் டீச்சருக்கு தான் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. ஸோ 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படித்தா போதுமா அப்படின்னா கவர்மெண்ட்டில் அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம 6த்துலேருந்து 8th வரைக்கும் படிச்சுக்கோங்க. கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க 1வதுலேருந்து 5வது வரைக்கும் கொஸ்டின் எடுப்போம், கொஸ்டின் கொஞ்சம் 6லேருந்து 8 வரைக்கும் போகும் அப்படின்னு கவர்மெண்ட்டில் சொல்லியிருப்பாங்க. எப்படி போகுமா? 6லேருந்து 8 வரைக்கும் போகுமா? ஆனால் 9th 10th தான் அதிகமாக கேட்பாங்க. ஸோ 6த்துலேருந்து 10th வரைக்கும் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா சூப்பராக மார்க் எடுக்கலாம், சரிங்களா? எவ்வளோ கொஷின்ஸ் வரும்? 150 கொஷின்ஸ் வரும். தமிழில் 30, இங்கிலீஷில் 30, மேத்ஸில் 30, சயின்ஸ் 30, சோசியல் 30, மொத்தமாக 150 கொஷின்ஸ் வரும். எவ்வளோ படிக்கணும்னு சொல்லியாச்சு. எங்கேருந்து படிக்கணும்?
கவர்மெண்ட் டீச்சர், கவர்மெண்ட் கூடிய எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் புக்கை மட்டும் படித்தாலே போதுமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, 2013லேருந்து 2025 வரைக்குமே, 2013 நான் பாஸ் பண்ணிட்டேன், 2019 நான் பாஸ் பண்ணிட்டேன், 20லேயே பாஸ் பண்ணிட்டேன், இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. 2013லேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டில் டேட் வரைக்குமே யாரெல்லாம் பேப்பர் 1 பாஸ் பண்ணிருக்கீங்களோ, இந்த 2025 இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி முடிஞ்சிச்சு இல்லையா, அதில் யாரெல்லாம் பேப்பர் 1ல் 82 கொஷினுக்கு மேலே அடிச்சிருக்கீங்களோ அவங்கள தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். மேம் இப்போ நடந்த எக்ஸாமில் நான் 83 மார்க் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் 82 மார்க் வாங்கினாலும் பாஸ், அவ்வளோதான். நீங்கள் 100 மார்க் வாங்கினாலும் பாஸ், அவ்வளோதான். நீங்கள் 120 வாங்கினாலும் பாஸ், அவ்வளோதான். அதனால இது ஒரு நுழைவுச்சீட்டு மாதிரி தான், இதை பயன்படுத்திக்கோங்க. இதில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா, இதில் பாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக 120 மேலே கண்டிப்பாக கட் ஆஃப் இருக்கும். சரிங்களா? இந்த வருஷம் ஏன்னா எல்லாரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இந்த வருஷம் 120+ கட் ஆஃப் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக 120 இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலை அப்படின்னா தயவு செய்து மெசேஜ் பண்ணுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணும்போது கண்டிப்பாக பிஸியில் தான் வந்துட்டு இருக்கும், பிஸி பிஸின்னு தான் வரும். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அட்மிஷன் முடிச்சதுக்கப்புறமா மேம் பிஸி பிஸின்னு வந்துட்டு இருந்துச்சு, என்னால் அட்மிஷனே போட முடியலன்னு சொன்னாங்க. யாராவது பேச லைன் கிடைக்கலனா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்புக்கு, நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம என்னெல்லாம் பண்ணி கொடுப்போம், நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னா 8 to 10 night டெய்லியுமே லைவ் கிளாஸ் இருக்கும், ப்ளஸ் ரெக்கார்டிங் செக்ஷனும் இருக்கும். 5 சப்ஜெக்ட்டுமே ஒன்லைனில் உங்களுக்கு கொடுத்துருவோம். நாங்கள் ஃபுல்லாக புக்கில் நடத்தி கொடுத்துட்டு இப்படி தான்ப்பா எக்ஸாமுக்கு கேட்பாங்க, நாங்களே ஒன்லைனர் கொடுத்துருவோம். எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்கன்ற அப்ரோச்சுக்காக ஒன்லைனர் கொடுத்துருவோம். அதில் வந்து மட்டும்தான் உங்களுக்கு கொஷின் வரும். சீரியஸாக அடித்து சொல்கிறேன், இப்போ நடந்த டெட் எக்ஸாமில் சைக்காலஜி தவிர யாருமே என்னோட நோட்ஸில் இருந்தாப்பா சைக்காலஜி வந்துச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது. நான் தான் தெளிவாக சொல்லியிருந்திருப்பேன், சைக்காலஜி என்பது எங்கேருந்து எடுப்பான்னு தெரியாது. ஸோ அதுக்காக கஷ்டப்படாதீங்க. எப்படியுமே நீங்கள் என்ன படித்தாலுமே அது வந்து ஒரு கொஷின் கூட வராது, அங்கே போய் நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ சைக்காலஜி தவிர்த்து 120 கொஷினுமே நம்ம என்ன டெஸ்ட் வச்சோமோ, நம்ம என்ன நடத்தணுமோ அது மட்டும்தான். இப்போ இதுக்கு முன்னாடி டெட் வீடியோ சொல்லியிருந்திருப்பேன், 100 கொஷின் நம்ம சொன்னதான் வரும், பயப்படாமல் போகலான்னு சொன்னேன். சீரியஸாக 120 கொஷினுமே நம்ம சொன்னதான் வந்துருந்துச்சு. சரிங்களா? அசால்ட்டாக தமிழில் 30 30 போடலாம் எஸ்டிடியில், இங்கிலீஷில் அதே மாதிரி தான், இங்கிலீஷே வராதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக அடிக்க முடியும். மேக்ஸில் நம்ம ஜெயபால் சார் இருக்காரு, 30க்கு 30 சூப்பராக எடுக்க வச்சிருவாரு. நெக்ஸ்ட் பாருங்க, சயின்ஸு நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன், 30 30 எடுக்க வச்சிடலாம். சோசியல் சயின்ஸும் நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன். தமிழ், சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் இது மூணுமே நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு எஸ்டிடியோட சிலபஸ் முடிச்சதுக்கு அப்புறமா எக்ஸாம் நெருங்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு ரிப்பீட் ரிவிஷன் இருக்கும். ஃபுல்லாக ரிவிஷன் ரிவிஷன் டெஸ்ட் ரிவிஷன் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 100% ரிசல்ட் கொடுத்துருவாங்க, எல்லா சப்ஜெக்ட்டும் முடிச்சு கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற ஒரு 3 ரூல்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், 100% கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். டெய்லி நான் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன் மேம், நான் டெய்லியுமே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன் மேம். நெக்ஸ்ட் டெய்லி நான் வாய்ஸ் நோட் போட்டுட்டேன். அன்னைக்கு இப்போ 8 to 10 class நடக்குதுங்களா, ஒரு பாடம் நடத்தினாலும் அந்த ஒரு பாடத்தில் நான் ஒரு 15 ஷார்ட்கட் சொல்லியிருப்பேனா, அந்த 15 ஷார்ட்கட்டை பார்த்து வாய்ஸ் நோட் போடணும். அதான் வாய்ஸ் நோட் போடுறதுன்னு அர்த்தம். சரிங்களா? டெய்லி இப்படி வாய்ஸ் நோட் போடும்போது எனக்கு ஒரு திருப்தி இருக்கும், நம்ம குழந்தை படிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ டெய்லி வாய்ஸ் நீங்கள் படிக்க வேண்டாம், நீங்கள் அறிவாளியாகவே இருக்க வேண்டாம், ஆனால் உழைப்பாளியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ணிடுங்க, டெய்லி வாய்ஸ் நோட் போட்டுருங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் இருக்கும் இல்லையா, அது கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. நீங்கள் 0 மார்க் வாங்கினா பிரச்சனையே கிடையாது, அதை பதிவு பண்ணுங்க. என்கிட்ட தனிப்பட்ட முறையில் தான் பதிவு பண்ண போறீங்க. ஸோ நீங்கள் 0 மார்க்காக இருந்தாலும் 1 மார்க்காக இருந்தாலும் பதிவு பண்ணுங்க. இந்த 3 முறை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். டெய்லியும் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, ஒரு நாள் ஒரு நாள் டெஸ்ட் இருக்கும், டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. அது இல்லாமல் நோட் போடுங்க. இது எல்லாம் போட்டு நீங்கள் பாஸ் பண்ணலன்னா நான் கண்டிப்பாக ஃபீஸை ரிட்டர்ன் பண்ணிடுறேன். சரிங்களா? தேங்க்யூமா, ஆல் the best. அருவினை என்பது உழவோ கருவியால் காலமறிந்து செய்யின். அருவினை என்பது உழவோ, முடியாத விஷயம் ஏதாவது இருக்கா என்ன? கருவியால் காலமறிந்து செய்யும். அதை விட ரொம்ப முக்கியம், கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கொக்க கூம்பும் பருவத்து, கொக்கு வெயிட் பண்ணுற மாதிரி கரெக்டான காலத்துக்கு ஏற்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். படித்து முடிச்சுட்டு எஸ்டிடி எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்கன்னு கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். குத்தொக்க சீர்த்த இடத்து, கால்ஃபர் பண்ணோன்னா அது எப்படி டக்குன்னு கொத்தி தூக்குதோ அதே மாதிரி நம்மளும் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இந்த வருஷமும் 100% ரிசல்ட் கொடுப்போம். எஸ்டிடி எக்ஸாமு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினா தான் வாழ்க்கை மாறும். டேரெக்டாக கடவுள் வந்து வரலாம் கொடுக்க மாட்டார், வாய்ப்பு மட்டும் தான் கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை வரமாக்குறதும் சாபமாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you, all the best. உங்கள் லைஃப் எப்போ வேணால் மாறும் இல்லையா? அதுக்கான நொடி ஏன் இந்த நொடியாக இருக்கக்கூடாது? பயன்படுத்திக்கோங்க.